ஐயா, ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தற்போது அமராவதி ஆற்றில் தண்ணீர் திறந்து விட்டிருப்பதால் அமராவதி ஆற்றங்கரையின் ஓரம் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லுமாறும், ஆற்றுக்குள் இறங்கி குளிக்க வேண்டாம் எனவும், கால்நடைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும் ஆண்டாங்கல் மேற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது ஐயா.
அறிவிப்பு. தற்போது அமராவதி ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் அமராவதி ஆற்றின் கரையோரம் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லுமாறும் ஆற்றுக்குள் இறங்கி குளிக்க வேண்டாம் எனவும் அறிவிக்கப்படுகிறது. மேலும் கால்நடைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும் அறிவிக்கப்படுகிறது. நீங்களும் தலைவர், ஊராட்சி மன்றம், பள்ளபாளையம். பள்ளபாளையம் ஊராட்சி பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. தற்போது அமராவதி ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் அமராவதி ஆற்றின் கரையோரம் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லுமாறும் ஆற்றுக்குள் இறங்கி குளிக்க வேண்டாம் எனவும் அறிவிக்கப்படுகிறது. மேலும் கால்நடைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும் அறிவிக்கப்படுகிறது. நீங்களும் தலைவர், ஊராட்சி மன்றம், பள்ளபாளையம்.